சுடர் ஊடக நேர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். கட்சிக்குள் அதிகரித்து வரும் அழைப்புகளுக்கு மத்தியில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ லிபரல் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து இன்று ராஜினாமா செய்யக்கூடும் என தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனினும் ட்ரூடோ உடனடியாக பதவி விலகுவாரா அல்லது புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை பிரதமர் பதவியில் நீடிப்பாரா என்பது பற்றி தகவல்கள் வெளியிடப்படவில்லை. ட்ரூடோவின் கொள்கைகளுக்காக கனடாவின் நிதியமைச்சர் மற்றும் இணை துணை பிரதமர் பதவியிலிருந்து கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் விலகிய ஒரு மாதத்திற்கு இந்த அறிவிப்பு வந்துள்ளது. இந்த நிலையில் ட்ரூடோவின் ராஜினாமா அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தை சமாளிக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை விரைவாக அமைக்கக்கூடும் எனவும் விரைவான தேர்தலுக்கான புதிய அழைப்புகளை உருவாக்கும் எனவும் கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த ஆண்டு அக்டோபரில் நடைபெறவிருக்கின்ற கனடாவின் கூட்டாட்சி தேர்தலில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ்களிடமிருந்து ட்ரூடோவின் தாராளவாதிகள் மோசமாக தோல்வி அடைவார்கள் எனவும் கனேடிய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ட்ரூடோ லிபரல் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய மேலதிக விவரங்களை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் சுடர் ஊடகத்தோடு. நன்றி.